AstroTamizha YouTube channel நேயர் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். நான் உங்கள் ஆஸ்ட்ரோ ரமனிதரன். இன்னைக்கு எதிரிகள் தொல்லையிலிருந்து நம்மளை காத்துக்கொள்ள, எங்கே போனாலும் எதிரி தொல்லையாக இருக்குன்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு எதிரி தொல்லை பயம் நீங்க எளிய ஒரு தாந்திரிக பரிகாரங்களை பற்றி பார்ப்போம். அதாவது இன்னைக்கு எந்த ஒரு தொழில் பண்ணாலும் சரி, நம்ம வீட்டு அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய நபர்களும் சரி, என் மேலே பொறாமப்படுறாங்க, எனக்கு வந்து எங்கே போனாலும் எனக்கு எதிர்ப்புகள் இருந்துக்கிட்டே இருக்குது, இந்த எதிர்ப்புகள்லேருந்து நான் தப்பிச்சுக்க முடியாதா, இந்த எதிரிகளை நான் ஒழிக்கணும், எதிரிகள் தொல்லை என்னால் ரொம்ப தாங்க முடியல, எதிரிகள் எங்கே போனாலும் என்னை வம்பிழுக்கிறாங்க, எனக்கு எதிரிகள் தொல்லையினால் வந்து நான் நிம்மதியாக இருக்க முடியல அப்படின்னு நினைக்கக்கூடிய கேட்கக்கூடிய நபர்கள் இன்றைக்கி ரொம்ப அதிகம். நேரில் ஏகப்பட்ட நண்பர்களும் எனக்கு கேட்கக்கூடியது, எதிரிகள் தொல்லையிலேருந்து நான் எப்படியாச்சும் நான் தற்காத்து கொள்ளணும், என்னோடய ஃபேமிலியில் நான் காத்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த எதிரிகள் தொல்லையை நாம் ஒழிச்சு கட்டக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு எளிய வெற்றிகள் கொடுக்கக்கூடிய தாந்திரிக பரிகாரங்கள் இருக்குது. அந்த வகையில் இந்த எதிரிகள் தொல்லையை நீக்கக்கூடிய ஒரு தானிய பொருள் பார்த்திங்கன்னா வெண்கடுகு அல்லது வந்து நம்மளுடைய கடுகு. இதில் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வெண்கடுகுக்கு தரோம். ஏன்னா அந்த வெண்கடுகு எல்லாமே செவ்வாய் காரகத்துவம். ஏன்னா இந்த எவ்வளோ பெரிய எதிரியாக இருந்தாலும் சரி, செவ்வாயினுடைய ஆற்றல் அதிகமாக இருக்குங்க, எதிரிகளை ஈஸியாக வின் பண்ணக்கூடிய எனர்ஜி அவங்களுக்கு இயல்பாகவே அவங்களுடைய பர்த் ஆஃப் சார்ட்டில் இருக்கும். அந்த வகையில் நீங்கள் வந்து ஒரு சனிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை நாள்லேயோ வெண்கடுகு ஒரு 1/4 கிலோவும் அதுக்கு ஒரு பிடி கல் உப்பும் சேர்த்து கருப்பு துணியில் முடிஞ்சு உங்களுடைய வீட்டு நிலவாசல்லையோ அல்லது உங்களுடைய வியாபார ஸ்தலங்களையோ கட்டிட்டு வந்தாலும் சரி, இந்த எதிரிகள் தொல்லை அப்படிங்கிறது உங்களை விட்டு அழகாக ஓடி போயிடும். நெக்ஸ்ட்டு இந்த எதிரிகள் தொல்லையை நாம் ஒழிச்சு கட்டணும். எனக்கு வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துல எதிரி தொல்லை, என்னை வந்து அவங்களா வந்து வாலண்டரியாக என்னுடைய வளர்ச்சி பிடிக்காம எனக்கு இணையாக வந்து நிறையா எதிர்ப்பான விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நான் அதுலேருந்து அவங்கெல்லாம் ஒழிச்சு கட்டிட்டு என்னோடய பக்கமே இவங்கெல்லாம் திரும்பி பார்க்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு ஒரு அற்புதமான பரிகாரம் இதை செய்யுங்க. அதாவது ஒரு கருப்பு குதிரையினுடைய லாடமாக இருக்கலாம், அது அல்லது வந்து உங்களுக்கு மேக்சிமம் கருப்பு குதிரையினுடைய லாடமாக இருந்தால் இன்னும் சிறப்பு. இல்லைன்னா நார்மல் குதிரையினுடைய உங்களுக்கு என்ன லாடம் கிடைக்குதோ அதை வாங்கிக்கோங்க. கருப்பு குதிரையினுடைய லாடமாக இருந்தால் ரொம்ப மிகவும் சிறப்பு. அதை கொஞ்சம் தேடி கண்டுபிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். அந்த லாடத்தை வாங்கி ரெண்டாக உடச்சி ரெண்டாக கட் பண்ணி அதை ஆராய்ச்சிட்டு கொடுத்து கூட கட் பண்ணி வாங்கிக்கலாம். அதைய ஒரு ஆறு இரண்டாக பிரியக்கூடிய இடங்கள்ல ஒரு பகுதியை வந்து இன்னொரு பக்கம் எதிரி பேரை சொல்லி போட்டுட்டு இன்னொரு பக்கம் எதிரி பேரை சொல்லி போட்டுட்டு வந்து நீங்கள் இது மாதிரி தொடச்சா ஒரு 6 முறை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா போதும், அந்த எதிரி உங்கள் பக்கமே நிச்சயமாக திரும்பி பார்க்க மாட்டார். இதே போல் இதை வந்து ஒரு 6 மாதங்களுக்கு முன்னாடி என்னுடைய நண்பர் ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணி கேட்டிருந்தாரு. அவர் வந்து ஒரு அரிசி மண்டி வச்சுட்டு இருக்காரு. அவருக்கு வந்து ஆப்போசிட்டில் இன்னொரு மில்காரர் ரொம்ப எதிரி. அவருடைய வியாபாரங்கள்லாம் ரொம்ப கெடுத்து வரக்கூடிய கிளைண்ட்டுகளுக்கெல்லாம் வெவ்வேறு விதம் அந்த அரிசியில் கலப்படம்னு சொல்லி இவரை ஒரு பொய்யான வழக்கை தொடுத்து விட்டார். இதுலேருந்து தப்பிச்சுக்கிறதுக்காக இந்த குதிரை லாட பரிகாரங்களை சொன்னேன். அது செஞ்சதுக்கப்புறம் அந்த நபர் அந்த மில்லையே சேல்ஸ் பண்ணிட்டு ஒரு ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாக்குள்ளேயே வந்து அந்த மில்ஸை வந்து சேல்ஸ் பண்ணிவிட்டு அவர் அக்கட்டால் போயிட்டார். இந்த குதிரை லாடத்துக்கு ஒரு அற்புதமான எனர்ஜி இருக்குது. எதிரிகள் தொல்லையை ஒழிக்கிறதுக்கு இந்த குதிரை லாடம் மிகவும் ரொம்ப உதவியாக இருக்குது. இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணிட்டு வரலாம். நெக்ஸ்ட்டு, இந்த எதிரிகளை எப்படியாச்சும் ஒழிக்கணும். இந்த எதிரிகள் எங்கே போனாலும் எனக்கு தொல்லைகளாக இருக்காங்க. இந்த எதிரிகள் பயத்தை நீக்கிறதுக்கு, எதிரிகள் தொல்லையிலிருந்து நான் என்னை வெற்றி கொள்றதுக்கு என்ன பரிகாரம்னு கேட்கக்கூடிய நபர்களுக்கு வெண்டைக்காய் அப்படிங்கிறது புதன் காரத்தும் காலபுருஷனுக்கு 6 குடைன்னு புதன். ஸோ வெண்டைக்காயில் ஒரு 6 வெண்டைக்காயில் எதிரினுடைய நேமை பிளாக் கலர் ஸ்டிக்கில் எழுதி பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுட்டு வந்தாலும் இந்த எதிரிகள் நம்ம பக்கம் நிச்சயமாக வரமாட்டாங்க. இதுவும் ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரங்கள். இதை செய்யுங்க, நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி இந்த கடன், நோய், எதிரி, வம்பு வழக்கு, இந்த இதில் பார்த்தீங்கன்னா எதிரி சீரியஸ்லேயே ரொம்ப பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு எங்கே போனாலும் எதிரி, வம்பு வழக்கு, தீராத கோர்ட்டு கேஸு பிரச்சனை அப்படின்னு சில நண்பர்கள் என்னை ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. அவங்க இதுக்கு செஞ்சுக்க வேண்டிய பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா இந்த இட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சொத்து பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது வேறு வகையான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் ஒரு அற்புதமான ஒரு சிவ வழிபாட்டை கொண்டு இந்த எதிரி தொல்லையை நீங்கிக்கிறதுக்கு ஒரு பரிகாரம் இருக்குது. அது என்ன பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரம் வரக்கூடிய நாள்லேயோ அல்லது உத்திராட நட்சத்திரம் வரக்கூடிய நாள்லேயோ கருப்பு திராட்சை சாறுனால சிவனுக்கோ அல்லது விநாயகருக்கோ நாம் அந்த கருப்பு திராட்சை சாறுனால நாம் அபிஷேகம் செஞ்சுட்டு வந்தாலும் சரி, நமக்கு கண்ணுக்கு தெரியாததும் சரி, நம்மளை அதிகம் துன்புறுத்த நினைக்கக்கூடிய எதிரிகளும் சரி, எளிமையாக நம்ம பக்கமே திரும்பி பார்க்காம ஓடிடுவாங்க. இதை செய்யுங்க, நீங்களும் எதிரி தொல்லை நிச்சயமாக நீங்கி போயிடும். அதே மாதிரி எதிரிகள் ரொம்ப அதிகமாக இருக்காங்க, எதிரிகள் என் பக்கமே தலை வச்சு படுக்கக்கூடாது, இன்ஸ்டானா எனக்கு 10 நாள் 5 நாளுக்குள்ளேயே எதிரி என் பக்கமே வரக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு முட்டையை வச்சு ஒரு தாந்திரிக பரிகாரம் ஒன்று இருக்குது. முட்டையில் இவங்க எதிரினுடைய நேம் எழுதி கீழே பிளாக் கலர் ஸ்டிக்கில் எழுதுங்க, நசி நசின்னு எழுதி ஒரு 2 முட்டையில் எழுதி ஒரு முட்டையை வந்து உங்கள் வீட்டுக்கு முன்னாடி உடச்சிட்டு இன்னொரு முட்டையை தலையை 16 முறை சுற்றி உங்கள் உடம்புலேருந்து அப்படியே வந்து உள்ளங்கால், உச்சந்தலை, அடி வயிறு எல்லாமே தேய்ச்சிட்டு கொண்டு போய் முச்சந்தலையில் அந்த முட்டையை மந்திரிச்சு உடச்சிட்டு வாங்க, நசி நசின்னு சொல்லி உடச்சிட்டு வாங்க. அந்த எதிரி உங்கள் பக்கமே ஜென்மத்துக்கு தலை வச்சு படுக்க மாட்டார். இது ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரம். அந்த முட்டை உடைக்கும் போது நசி நசின்னு சொல்லி மட்டும் உடைங்க. அதுக்கப்புறம் அந்த எதிரி உங்கள் பக்கம் நிச்சயமாக தலை வச்சு படுக்க மாட்டார். நெக்ஸ்ட்டு, இந்த தீராத கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு பிரச்சனை, இதுலேருந்து தீர்த்துக்கிறதுக்கு ஒரு அற்புதமான பரிகாரம் ஒன்று இருக்குது. அது நம்ம வீட்லேயே பயன்படுத்தக்கூடிய கல்லுப்பை வச்சு நம்ம மிகவும் ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரமாக இருக்கும். இதை வச்சு நம்ம செஞ்சுக்கலாம். அது செஞ்சுட்டு வரும்பொழுது நமக்கு ஈஸியான ஒரு வெற்றி கிடைக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கல்லுப்பில் பிள்ளையார் பிடிக்கிற மாதிரி கல்லுப்பை வந்து ஒரு கைப்பிடி கல்லுப்பை வந்து பிள்ளையார் மாதிரி செஞ்சு வச்சுட்டு அதுக்கு சந்தனம் போட்டு கும்முங்க வச்சு அதுக்கு வந்து கூட வந்து ஒரு 2 துண்டு இஞ்சி வச்சு அதுக்கு வந்து பூஜை செஞ்சு வழிபட்டுட்டு வந்தோம்னாலும் நமக்கு கண்ணுக்கு தெரியாத எது இருந்தாலும் சரி, தீராத எதிரி தொல்லையும் வந்து நிச்சயமாக தீர்ந்து போயிடும். அந்த விநாயகர் ஏதாவது ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி ஒரு ஆற்றல் நிகழ்த்தி அந்த எதிரிகளை கண்ணுக்கு தெரியாமல் நிச்சயமாக வந்து அந்த விநாயகர் வந்து எதிரி தொல்லையை நீக்கி கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மை. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், நீங்களே உணரலாம். அதே போல் தாந்திரிக பரிகாரத்தில் இந்த எதிரி அப்படிங்கிற விஷயம் வந்து நான் ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துல வந்து எதிரிகள் இருக்காங்க, என்னோட வந்து எனக்கு மேலே இருக்கக்கூடிய ஹையர் அத்தாரிட்டிஸ் எனக்கு ரொம்ப தொந்தரவாக இருக்காங்க, இதுலேருந்து நான் தப்பிச்சுக்கணும் அப்படின்னு நிறையா நண்பர்கள் என்னை வந்து ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, நேர்லையும் கேட்குறாங்க. அது போல் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஹையர் அத்தாரிட்டிஸ் பிரச்சனை பண்ணாலும் சரி, அல்லது நாம் வேலைக்கு போகக்கூடிய இடத்துல பிரச்சனைகள் வந்தாலும் சரி, எதிர்ப்புகளை ஒழிக்கிறதுக்கு ஒரு அற்புதமான காளியம்மன் கோயிலில் காளி வழிபாட்டு முறைகளில் ஒரு அற்புதமான தாந்திரிக பரிகாரங்கள் ஒன்று இருக்குது. அதாவது ஒரு 6 காளியம்மன் கோயிலை நீங்கள் உங்கள் அருகில் இருக்கக்கூடிய கோயிலை சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. 6 கோயிலுக்கும் நீங்கள் வந்து ஒரு 6 தேங்காய் ஒவ்வொரு எண்ணிக்கையில் வந்து 6 காளியம்மன் கோயிலுக்கு ஒரே நாளில் போகணும். அது போகக்கூடிய நாள் கம்பல்சரி செவ்வாய் அல்லது சனிக்கிழமை நாட்களாக இருக்கணும். ஏன்னா இந்த செவ்வாயும் சனியுமே எதிரிகளை ஒழிக்கக்கூடிய பிளானட்ஸில் பலமான பிளானட்ஸாக இருக்கும். அப்போ அந்த காளி அப்படிங்கிறது அசுரர்களை வதம் பண்ணுறது காளி நம்பர் 1 தெய்வமாக இருக்கா. ஸோ அதனால் நீங்கள் உங்களுடைய எதிரிகளை வெல்லணும், எதிரிகளை அழிக்கணும்னா காளியம்மன் வழிபாடு ரொம்பவும் சிறப்பை தரும். அதில் இன்னும் தந்திரமாக பண்ணும் பொழுது உங்களுக்கு எக்ஸாக்டான வெற்றி ஒரு 10 நாள் 15 நாளுக்குள்ளேயே கிடைக்கும். இதை செய்யுங்க, வெற்றி கிடைக்கும். காளியம்மன் கோயிலுக்கு 6 காளியம்மன் கோயிலுக்கு ஒரே நாளில் போகணும். ஒவ்வொரு கோயிலுக்கு போகும் பொழுது ஒவ்வொரு தேங்காய் கொண்டு போய் அந்த தேங்காயை உடச்சி 2 மூடி கிடைக்கும். அந்த 2 மூடியிலையும் ஒன்றில் தேங்காய் எண்ணெயும் இன்னொன்றில் வந்து கடுகு எண்ணெயும் போட்டு அது ரெட் கலர் திரியோ அல்லது வந்து ரெட் கலர் துணியில் நீங்களே திரி வந்து செஞ்சுக்கலாம். அதில் வந்து உள்ளக்க போடக்கூடிய தானியத்தில் பச்சை பயிறு தானியம் உள்ளக்க வச்சு முடிச்ச மாதிரி செஞ்சு நீங்கள் திரியாக பயன்படுத்தி போட்டுட்டு வர வர ஒரு நீங்கள் இந்த பரிகாரத்தை ஒரு 2 முறை பயன்படுத்தினாவே போதும். உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய ஹையர் அத்தாரிட்டியாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுக்கு தொந்தரவு தரக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, இந்த காளியம்மன் கோயிலுக்கு 6 காளியம்மன் கோயிலுக்கு போய் இந்த தேங்காய் மூடியில் இந்த தேங்காய் எண்ணெயும் கடுகு எண்ணெயிலும் போடக்கூடிய தீபங்களை போட்டுட்டு வரும்போது நீங்கள் கண்கூட பார்க்க முடியும். அந்த எதிரிகள் உங்களை கண்டு அஞ்சுவதும் உங்களை கண்டு ஓடுவதும் நிச்சயமாக நடக்கும். அதே மாதிரி எதிரிகள் தொல்லை யாருக்கு இருந்தாலும் சரி, நரசிம்மரனுடைய ஃபோட்டோவோ இல்லை சரபேஸ்வரனுடைய ஃபோட்டோவோ உங்களுடைய பர்ஸில் வச்சுக்கும் பொழுது அல்லது பேக்கெட்டில் வச்சுட்டு நீங்கள் எதிரிகளுடைய பேசும் பொழுதும் சரி, இது நிச்சயமாக உங்களுக்கு வந்து அந்த எதிரிகள் தொல்லையை நீக்கி கொடுக்கும். இதை நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்துங்க. நிச்சயமாக அந்த தாந்திரிக பரிகாரங்கள் வெற்றி கொடுக்கும். நன்றி, வணக்கம்.